அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் நான் தினமும் பாராயணம் பண்ணக்கூடிய அந்த முருகனுடைய மந்திரங்களை சொல்றேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் காலை ஆறிலிருந்து ஏழு மணி வரையிலும் அல்லது எட்டிலிருந்து இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணி வரையிலும் இந்த மந்திரத்தை கண்டிப்பாக பாராயணம் பண்ணிடுவேன் நானு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த வேல்மாறல் நான்கு வரிகள் ரொம்பவே சக்தி வாய்ந்த வரிகள்ங்க. நீங்க முழுவதுமாக படிக்கலனாலும் இந்த ஒரு வரியை நீங்க படித்தாலும், அதாவது இந்த நான்கு அடிகள் கொண்ட இந்த ஒரு வரியை படித்தாலுமே, அதாவது இந்த நான்கு வரிகள் கொண்ட இந்த பாடலை நீங்கள் பாடினால் கூட ரொம்பவே வந்துட்டு பலன் கொடுக்கும். அடுத்ததாக ஓம் சரவணபவ, ரவண பவச, ரகண பவச, பவசரவண, இந்த மாதிரி மாற்றி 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 வருது இல்லையா? சோ இந்த இது படித்தாலும் கூட கந்த சஷ்டி கவசத்தை படித்த அந்த பலன் நமக்கு கிடைக்கும். முப்பத்தி ஆறு முறை படித்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த முப்பத்தி ஆறு முறை படிக்க முடியல அப்படின்னாலும் ஓம் சரவண பவ, ரவண பவச, பவசரகன அந்த மாதிரி நம்ம வந்துட்டு மாற்றி மாற்றி எழுத்துக்களை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை ஆறு முறை, ரொம்ப அதிகமா வேணாங்க, ஆறு முறை நீங்க படித்தாலே போதும். ரொம்பவே நல்ல பலன் நிறைந்தது. நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூட இந்த மந்திரம் உங்களுக்கு ரொம்பவே உதவும். அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆஹ் நான் கஷ்டத்தை சந்திக்க போறேன் அப்படின்னா கூட எனக்கு தெரியும் இல்லையா, இது எனக்கு இது கஷ்டமா முடியும், இல்ல நான் கஷ்டத்தை சந்திக்க போறேன், இல்ல எப்பவுமே நான் வந்து சந்தோஷமா இருக்கும் போது கூட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவாய நமக, இந்த மாதிரி நாம மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஏதோ ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா கூட என்ன முதல் வார்த்தை வரும்னா முருகா முருகா முருகா. இந்த ஒரு வார்த்தை நம்ம வந்துட்டு கவசம் போல் காக்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னே நான் சொல்லுவேன். மட்டும் இல்ல, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, வேல்மாறல் பாராயணம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்பவே நம்மளுடைய மனதுக்கும் சரி புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, இந்த ஒரு நான்கு வரிகளும் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆகவே இந்த மாதிரியான மந்திரங்களை நாம தினமும் பாராயணம் பண்ணும்போது நமக்குள்ளாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உருவாகும். இப்போ முருகர் இருக்கிறார் இல்ல, அது ரெண்டாவது பட்சம். ஆனா நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்யறோம் இல்லையா? அதனால நல்ல ஒரு மந்திரங்களை நாம சொல்லும் போது நம்ம ஆன்றோர்கள், சான்றோர்கள், கிருபானந்த வாரியார்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு மந்திரத்தை வந்துட்டு ஆஹ் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ உங்களுக்குள்ள நம்ம நமக்கு நம்ம நம்ம ஊர்ல பேசிக்கிட்டோம்னா நம்ம லாங்குவேஜ் வந்து எல்லாருக்குமே வந்து புரியும். ஆனா கடவுள்கிட்ட பேசுற ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா அது இந்த மந்திரங்கள் வாயிலாக நம்ம பேசக்கூடிய அந்த ஒரு லாங்குவேஜ் தான் இல்லையா? அதுக்காக தான் முன்னோர்கள் எல்லாருமே, முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய என்ன சொல்றது, ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாருமே இந்த மாதிரியான முக்கியமான மந்திரங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதன் வழியாக ஆஹ் அவர்களை வந்துட்டு அதாவது கடவுள்களை வந்து தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. இப்ப நம்ம நார்மலா பேசுறதை விட இந்த மாதிரி மந்திரங்களை வைத்து நாம பயன்படுத்தி பேசும்போது அது கடவுளர்களுக்கு அருமையாக புரியும் அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் இருந்திருக்கு. அதனாலதான் மந்திரங்களுக்கு அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இறைவன் கிட்ட நாம வேண்டும் போது நியாயமான வேண்டுதலா இருக்கணும், சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க நாம கார்ல போகணும் அப்படின்னு ஆசைப்படுறதை விட எனக்கு ஒரு சைக்கிளாவது வேணும் முருகா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான ஒரு எஃபர்ட், அதாவது அதுக்கான ஒரு முயற்சியும் பயிற்சியும் நீங்க போடும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு கைகூடி வரும். நீங்க முயற்சி பண்ணாமலே எனக்கு இது நடக்கணும் வைக்கணும் அப்படின்னா நீங்க மந்திரத்தை படிச்சா மட்டும் எதுவுமே நடக்க போறது இல்ல. நீங்களும் உங்களுக்கான முயற்சியை எடுத்தா மட்டும்தான் முருகர் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். இப்போ எக்ஸாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தேர்வு எழுத நீங்க போறீங்க. தேர்வு எழுத போகும்போது முருகா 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 நீ தான் வந்துட்டு எனக்கு மார்க் கொடுக்கணும் அப்படின்னு, மார்க் கொடுக்கணும் எல்லாம் ஓகே, பட் ஆஹ் என்ன சொல்றது, நீங்க எழுதுனாதானே அந்த பேப்பர்ல நீங்க முயற்சி பண்ணி கொஞ்சமாவது நீங்க படிச்சதை எழுதுனாதானே அவரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. ஒண்ணுமே பேப்பர்ல ஒண்ணுமே இல்லைன்னா எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? அந்த மாதிரி கான்செப்ட் தான். அதுக்காக என்ன சொல்றேன்னா நீங்க படிங்க. அதாவது தேர்வு எழுதுறது அப்படிங்கிறது நம்மளோட முழு பொறுப்பு அண்ட் நம்மளோட எதிர்காலத்துக்கு அது ரொம்ப தேவை இல்லையா? அப்படிங்கும்போது கடவுளை மட்டும் நம்பி கடவுள் மேல பாரத்தை போட்டு போறது அப்படிங்கிறது தவறு. அவரை நம்பலாம், ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உங்களுடைய உழைப்பு இருக்கணும். அதுல நீங்க எழுத போறீங்க இல்லையா, அந்த தேர்வுல நீங்க படிச்சிருக்கணும். தொண்ணூத்தி ஒன்பது வந்து உங்க உழைப்பு இருக்கணும். அந்த ஒரு சதவீதம் இருக்கு இல்லையா, எனக்கு நல்ல ஞாபக சக்தியை கொடு, நான் படிச்சதுக்கான, அதாவது நான் உழைச்சதுக்கான அந்த கூலியை எனக்கு கொடு அப்படின்னு நீங்க சொல்லி வேண்டி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த மறதியை கொடுக்க மாட்டார். கரெக்டா நீங்க படிச்சதை அப்படி உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுவார். நீங்க நிதானமாக யோசிச்சு பாருங்களேன். அந்த எண்ணங்களை வந்துட்டு கரெக்டா ஒழுங்குபடுத்தி அந்த தேர்வுல நீங்க படிச்சது எல்லாத்தையுமே, ஏன் அந்த நீங்க படிச்சதுக்கான அந்த கொஸ்டின் ஆன்சர் கூட அதுல வந்து வரலாம், சரிங்களா? நீங்க படிச்சதுக்கான கொஸ்டின் இருக்கு இல்லையா, அது கூட உங்களுக்கு அந்த பேப்பர்ல கொஸ்டினா வந்திருக்கலாம். இந்த மாதிரிதான் வந்து அவர் உங்களுக்கு அருள் புரிவாரே தவிர அப்படி வந்து அவரே எழுதி அவரே மார்க் போட்டு பேப்பர்ல ஒண்ணுமே இல்லாம வந்து மார்க் கிடைக்கும் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லையா? அந்த மாதிரி இது நியாயமும் இல்லை இல்லையா? சோ அந்த மாதிரி எங்க உங்க வாழ்க்கையிலயுமே நியாயமான வேண்டுதலை மட்டும் நீங்க வைங்க. ஆஹ் இப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரியா? நீங்க உழைப்பை போட்டா மட்டும்தான், முயற்சி பண்ணா மட்டும்தான், அதற்கான பயிற்சிகளை எடுத்தா மட்டும்தான் முருகர் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகளை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரிங்க சொந்தங்களே, நீங்க தினமும் பாராயணம் பண்ணுகிற அந்த முருகனுடைய மந்திரம் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அட்லீஸ்ட் ஓம் சரவண பவாய நமக அப்படின்ற அந்த ஒரு மந்திரத்தையாவது நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு முருகரை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் நம்மளுடைய அடுத்த வீடியோவில். ஆம், மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.